என்ன செய்ய வேண்டும்? ராகு மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். மூன்றாம் இடத்திற்கு ராகு வரும் பொழுது என்ன நடக்கும்? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்பர் 1 ஆக முடியுமா? முடியாது. நீங்க எப்பயுமே நம்பர் 2 தான். தனுசு ராசிக்காரர்கள் உங்களை லிசனே பண்ணாம நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? மூன்றாம் வீட்டிலே ராகு வரும் பொழுது உங்கள் முயற்சி எல்லாம் உங்க டீம் லீடர் பார்க்கிறாரா? முதல்ல அவர் கேபி அனுப்புங்க, அதுதான் முக்கியம். உலகமே இப்படிதான். அந்த டீம் லீடர் அதை இன்னொருத்தருக்கு அனுப்புவார். ஐ ஃபாலோடு this, இப்படி ஆச்சு. அப்ப எல்லாமே இப்படிதானா? எல்லாமே இங்க இப்படிதான்டா. உங்க பிரச்சனையே என்னன்னா, அதெல்லாம் போய் நான் சொல்லிக்கிட்டே எப்படி இருக்கிறது? அதெல்லாம் போய் சொல்லுவிடாம், இதெல்லாம் நான் சொல்ல, உங்களை யாராவது சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நீங்க உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? ராகு மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். மூன்றாம் இடத்திற்கு ராகு வரும் பொழுது என்ன நடக்கும்? முயற்சி, முயற்சி நடக்கும். முயற்சியா எனும் இடத்தில் ராகு பகவான் வருகிறார். ஒன்று நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள் என் அன்பின் நண்பர்களே, சமகால தோழர்களே. மூன்றாம் இடத்திலே ராகு பகவான் வருவது என்பது முயற்சியில் வெற்றியை குறிப்பது. முயற்சி எனும் இடத்தில் வெற்றியை குறிப்பது மூன்றாம் இடத்தில் ராகு வருவது. உங்க முயற்சி எப்படி இருக்கணும்? ஒன்று நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். நாம் எதை நோக்கி ஓடுகிறோம் எனும் இலக்கை தெரிந்ததாக இருக்க வேண்டும். நிறைய பேர் கின்னஸ் ரெக்கார்டு பண்றான் சார். நிறைய பேர் கின்னஸ் ரெக்கார்டு பண்றான். என்ன கின்னஸ் ரெக்கார்டு பண்றான்? சில பேர் பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கே சிரிப்பா இருக்கும். மூக்கு வழியா டியூப் உள்ள விட்டு இந்த மூக்கு வழியா எடுக்கிறது, இதெல்லாம் ஒரு சாதனையா? கையாலேயே மாடி படிக்கட்டு ஏறி கையாலேயே இறங்கி வர்றது, கையாலேயே மாடிக்கட்டு அப்படி கையாலேயே தலைகீழாவே நடந்து 2 கிலோமீட்டர் இங்கிருந்து போரூர் கார்டன்லேருந்து டோல்கேட் வரைக்கும் கையாலேயே நடந்து போகிறது. இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்கிறான், இதெல்லாம் ஒரு சாதனையா? 20 நாகப்பாம்போட ஒரே கூண்டில் ஒரு இரவு முழுக்க நான் இருந்திருக்கேன், அதெல்லாம் ஒரு கிண்ண சாதனை சார். நியாயமாக பார்த்தா அப்பெல்லாம் எனக்கெல்லாம் விருது கொடுக்கணும் சார். 20 வருஷமா ஒரே ஆளோட வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்போ எனக்கு விருது கொடுக்கணுமா இல்லையா? சும்மா பாம்பு கூட வாழ்ந்துட்டு இவங்கெல்லாம் பேச்சு. ஸோ அப்போ மூன்றாம் இடம் என்பதில் ராகு பகவான் வரும் பொழுது எதை நோக்கி முன்னேறுகிறோம்? சும்மா எதை பார்த்தாலும் அப்படி ஆயிரணும் இப்படி ஆயிரணும், எதுன்னே தெரில, எதுன்னே தெரியல, தெரியாமையே நான் இலக்கு, உங்கள் இலக்கு என்ன என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, எனக்கு முன்னாடி ஒரு போறார், எனக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுது, அதை முந்தி செல்றேன், இந்த வண்டியை நான் முந்தி செல்றேன். இப்போ எனக்கு முன்னாடி வண்டி இல்லைன்னு வச்சுக்கிறீங்களா? கிடையாது. என் கண்ணு கெட்டின வரைக்கும் வண்டி இல்லை. ஆனால் அதையும் தாண்டி ஒருத்தன் போயிட்டு தானே இருப்பான். இந்த சாலைக்கு முடிவு உண்டா? அதையும் தாண்டி ஒருத்தன் போயிட்டு தான் இருக்கான். நான் எல்லாரையும் ஜெயிச்சிட்டேன்னு எப்படி சொல்ல முடியும்?
சரி, ரொம்ப தூரம் மெனக்கெட்டு போய் இன்னொருத்தனை ஓவர்டேக் பண்ணிட்டேன், இப்போ பார்க்குறேன் யாருமே இல்லை, அதனால நான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தமா? இன்னும் உங்களுக்கு முன்னாடி ஒரு 10 கிலோமீட்டர் முன்னாடி ஒரு வண்டி போயிட்டு தான் இருக்கு. உலகத்தில் நம்பர் 1 ஆக முடியவே முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்பர் 1 ஆக முடியுமா? முடியாது. நீங்கள் எப்பயுமே நம்பர் 2 தான். ஏன்? யாராவது ஒருத்தர் உங்களுக்கு முன்னாடி போயிருப்பார். இந்த மனித குலம் தொடங்கி இத்தனை வருடம் அங்கே ஆனதுக்கப்புறம் நீங்கள் எப்படி நம்பர் 1? நான் பெரிய வீரன், அப்போ மருது பாண்டியர் யாரு? இப்படி இப்போ பேசிட்டே போகலாம். அவரோட தாத்தா யாரு? அவரோட காலம் என்ன? அப்போ நான் பெரிய வீரன் எப்படி சொல்லலாம்? உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்திருக்காங்க, அவருக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்திருக்கார். அப்போ நீங்கள் எதை நோக்கி முன்னேற வேண்டும்? மூன்றாம் இடத்திலே ராகு வரும் பொழுது நீங்கள் முயற்சியை நோக்கி முன்னேற வேண்டும். சார், சமீபத்தில் ஒரு டிவி பதிவில் பார்த்தேன். ஒரு பேச்சாளர் ஒருத்தர், பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தர், அவரை கூப்பிட்டு பேச சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் கேமரா வச்சுட்டு பேச சொல்லியிருக்காங்க. அவரு அந்த கேமரா வச்சுட்டு பேசணும். முதல்ல ஒரு திருக்குறள் சொல்லணும், அந்த திருக்குறளுக்குரிய விளக்கம் சொல்லணும், அப்புறம் அதை பற்றி மக்களுக்கு எளிய வகையில் புரிகிற மாதிரி சொல்லணும். இதான் ஒரு வேலை. நல்லா புரிஞ்சுங்க. அப்போது தூர்தர்ஷனில் கூப்பிட்டுருக்காங்க. இந்த தூர்தர்ஷன்னா பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியா, ஏன்னா ஆல் பேன் இந்தியா இல்லை, ஆல் ஓவர் இந்தியா. அதில் இவர் போய் உட்காந்துருக்காரு. இவரை பேச சொல்லிட்டாங்க. இவருக்கு முன்னாடி ஒரு கேமரா. ஃபர்ஸ்ட் கடவுள் வாழ்த்து சொல்றார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு, கற்றதனால் ஆய பயன் என்போல் வானறிவன் அது நற்றால் தொடரனின் எல்லாம் சொல்றார். முயற்சி திருவினையாக எல்லாம் சொல்றார். அதுக்கு அருகா விளக்கமும் சொல்லிட்டு இருக்கார். கரெக்டாக 8 நிமிஷம் ஆயிடுச்சு. 8 நிமிஷம் ஒரு ஸ்லாட்டு, டெய்லி ஒரு ஸ்லாட்டு. அந்த மாதிரி 30 நாளைக்கு 240 நிமிஷம், அதாவது 5 மணி நேரம் நான் ஸ்டாப் ஷூட்டு. அப்போது 8 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இவரை கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு கேமரா முன்னாடி உட்கார வச்சுட்டாங்க. பின்னாடி கருப்பு கலர் துணி, இவர் மட்டும் தான் உட்காந்துருக்காரு, இப்படி பேசிட்டு இருக்காரு. முன்னாடி யாரும் இல்லை, பின்னாடி யாரும் இல்லை. 8 நிமிஷம் ஆன உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, பக்கத்தில் இப்போ நம்ம ஷூட்டிங் நடக்கும்போது இந்த பக்கம் அந்த யாராவது நடந்து போவோம் இல்லையா, அந்த மாதிரி பக்கத்தில் ஒருத்தனை, டேய் தம்பி இன்னுமா 8 நிமிஷம் ஆகலை அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அவன் கேட்டிருக்கான், கியா ஹே ஆப் கியா ஹே கேட்டிருக்கான். சார் நார்த் இந்தியன் சார், தூர்தர்ஷன்ங்கிறதுனால அங்கிருந்து கூட்டு வந்து வேலைக்கு போட்டிருக்காங்க. அவனுக்கு தமிழே தெரியாது. அப்போ இவ்வளோ நேரம் நீ திருக்குறள் கேட்கலையா? அவனுக்கு எப்படி திருக்குறள் தெரியும்? அப்போ உங்களுக்கு புரியுதா? மகர ராசிக்காரர்கள் உங்களை யாராவது லிசன் பண்ணா அவங்கள்ட்ட பேசுங்க.
தனுசு ராசிக்காரர்கள் உங்களை லிசனே பண்ணாம நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? மூன்றாம் வீட்டிலே ராகு வரும் பொழுது உங்கள் முயற்சி எல்லாம் உங்க டீம் லீடர் பார்க்கிறாரா? முதல்ல அவர் கேபி அனுப்புங்க, அதுதான் முக்கியம். நல்லா புரிஞ்சுக்கங்க. உலகத்தின் மிகப்பெரிய தற்காப்பு ஆயுதம் என்ன? உலகத்தின் மிகப்பெரிய தற்காப்பு ஆயுதம் என்ன? தற்காப்பு கலை என்ன சொல்லுங்க? தற்காப்பு கலை குங்ஃபுவா? அதான் உலகத்தின் மிகப்பெரிய சிறந்த தற்காப்பு கலையா? கிடையாது. கராத்தேவா? கிடையாது. உலகத்தின் மிகப்பெரிய மார்ஷியல் ஆர்ட், உங்களை நீங்களே காப்பாத்திக்கிற ஒரு ஆர்ட் எது தெரியுமா? ஜால்ரா போடுறது. Yes sir, correct sir, you are correct sir. அங்க கோட்டை விட்டுறீங்களே, உங்களுக்கு அது பண்ண தெரியலையே, தானே பிரச்சனை சார். நைட்டு நீங்கள் 10 மணி வரைக்கும் இருக்கீங்க சார் கம்பெனியில், கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க. கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வேலை முடியும் போது உங்கள் மேனேஜருக்கு ஒரு மெசேஜ், 10 மணி ஆச்சு, நான் இப்போ தான் கம்பெனி விட்டு போகிறேன், அனுப்புங்க. அனுப்பிச்சா தானே தெரியும் அவருக்கு நீங்கள் 10 மணி வரைக்கும் இருந்தீங்க என்ன. அதை பண்ண மாட்டேங்கிறீங்களே. மூன்றாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது உங்களுக்கு இதுக்கான அறிவெல்லாம் கொடுப்பார். நீங்கள் பண்ணலன்னா இன்னொருத்தன் பண்ணிடுவான். நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் பண்ணலன்னா உங்களோட இமீடியட் பாஸ் இருக்காருல்ல, அவர் உங்கள்கிட்ட டீட்டெயில் கேட்டு அவர் அனுப்பிடுவார் மெசேஜ், டுடே ஃபாலோடு, இதெல்லாம் நான் பண்ணிட்டேன். இந்த உலகமே இப்படிதான். அந்த டீம் லீடர் அதை இன்னொருத்தருக்கு அனுப்புவார், ஐ ஃபாலோடு this, இப்படி ஆச்சு. அப்ப எல்லாமே இப்படிதானா? எல்லாமே இங்க இப்படிதான்டா. கிடைச்ச அந்த 10 மணி வரைக்கும் ஒரு ஜீவன் இருந்தது பார்த்தீங்களா, அது ஒண்ணு மட்டும் தான் வேலை செஞ்சது, மீதி இருக்கிற எல்லாம் மெசேஜ் தான் அனுப்புது. அந்த மெசேஜ் அனுப்புறோம்னா உங்களுக்கு ஆகாத, நீங்க தெரியாத வரைக்கும் நீங்க கடைசி வரைக்கும் டீம் மெம்பர் தான், நீங்க டீம் லீடர் ஆக போறது இல்லை. நீங்க என்னைக்கு டீம் லீடர் ஆகணும்னா அந்த மெசேஜ் அனுப்ப கத்துக்கணும். Now only I am leaving, மணி 10, 400 ஜாப் போட்டாச்சு. ஸோ ஸ்மார்ட்னஸ், நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம். Smartness in work is most important. Hard work பண்ணுறதை விட ஸ்மார்ட் ஒர்க் பண்ண பழகுங்க, ஸ்மார்ட் ஒர்க்கை கற்றுக்குங்க. எப்படி ஒரு ஒர்க்கை ஈஸியாக பண்ணுறதுன்னு கற்றுக்குங்க. பில்கேட்ஸ் ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் எப்பொழுதுமே ஒரு ஆகச்சிறந்த முட்டாளிடம் தான் அறிவுரை கேட்பேன், அவன் தான் ஒரு வேலையை ஈஸியாக முடிக்கிறதுக்கான வழியை சொல்லுவான்னு. உண்மை. நீங்கள் 10 மணிக்கு, நம்ம காயம் கூட சொல்கிறேன், மணி இவ்வளோ நேரம் ஆகுது, நிர்வாகத்துக்கு என்ன அனுப்பணும்? Now only leaving Ramji sir house, the time is 10. அனுப்பிச்சா நாளைக்கு நீ தான் ஹெட்டு. இந்த மெசேஜ் அனுப்பாத வரைக்கும் அவ்வளோ ஸ்மார்ட்னஸ். நீங்கள் ஒர்க் பண்ணுறதை தெரிவிங்க, நிர்வாகம் அதை தானே உங்களை கேட்குது. பிரச்சனை புரிஞ்சுக்குங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்கள் பிரச்சனையே என்னன்னா, அதெல்லாம் போய் நான் சொல்லிக்கிட்டே எப்படி இருக்கிறது, அதெல்லாம் போய் சொல்லுவிடான், இதெல்லாம் நான் சொல்ல, உங்களை யாராவது சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
நீங்கள் என்ன ஒர்க் பண்ணீங்கிறத மெசேஜ் அனுப்புங்க, ஃபோட்டோ அனுப்புங்க, இன்றைக்கி இப்படி ஆச்சுங்கிறத அனுப்புங்க. இதை தானே உங்கள் மேனேஜ்மெண்ட் கேட்குது. அதை உங்களுக்கு பண்ணிட்டீங்கன்னா சார் அது நடக்குது நடக்காமல் போகுது, அது மேனேஜ்மெண்ட்டோட தலைவலி. உங்களை ஃபாலோ பண்ண சொன்னாங்க, நீங்கள் பண்ணீங்க, நடக்குது நடக்காமல் போகுது, நீங்கள் பண்ணீங்கிறது தெரியணும், அவ்வளோதான் விஷயம். ஸோ தனுசு ராசிக்காரர்கள் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ண கற்றுக்குங்க. மூன்றாம் இடத்தில் வரும் ராகு உங்களுக்கு அதெல்லாம் சொல்லித் தருவார். வாட்ஸ்அப்பை உருப்படியாக பயன்படுத்த சொல்லித் தருவார். உங்கள் பாஸுக்கு நீங்கள் அனுப்புறீங்கல்ல மெசேஜ், நான் சொன்ன ஒரு வார்த்தையை யோசிச்சு மனசில் வச்சுக்கோங்க. என்ன? உலகத்தின் மிகப்பெரிய தற்காப்பு கலை, உலகத்தின் மிகச்சிறந்த தற்காப்பு கலை என்ன? மார்ஷியல் ஆர்ட், கும்புவா, கராத்தேவா? இல்லை, ஜால்ரா. இதுதான் உலகத்தின் மிகப்பெரிய தற்காப்பு கலை. ரொம்ப அழகாக இருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்க, குட் மார்னிங் சார்னு சொல்லுங்க. ஒன்றும் செய்ய மாட்டார் உங்களை, கண்டிப்பாக உங்களுக்கு கிரேடு உண்டு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்கள் சொந்த ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனிப்பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.